ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், மழை வந்து எவ்வளோ மொட்டு நிறைய வீணாக போயிடுச்சு. இதெல்லாம் இப்போ நான் வந்து மார்கழி பூ பூக்கும் நல்லா பாருங்க. சாமி படத்துக்கு நிறைய பூ வைக்கலாம்னு நினச்சேன். இவ்வளோ மொட்டு வீணாக போயிடுச்சு தண்ணியில். இந்த செடி ஃபுல்லாக மூழ்கிடுச்சு, அவ்வளோ மழை தண்ணி. செவுத்துல கோடு தெரியுதா, அது வரைக்கும் மழை தண்ணி நின்றுட்டு இருந்தது. இது ஃபுல்லாக வீணாக போயிடுச்சு. பூ வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மலர்ந்துருக்கா. கரெக்டாக பூ வைக்கிற நேரம் பார்த்து மழை தண்ணியில் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். இந்த பள்ளத்தில் எடுத்துன்னு வந்து செடி வச்சிருக்கக்கூடாது. மண் கொட்டினதுக்கப்புறம் அங்கேயே வச்சுருக்கலாம் போல். இடம் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருந்தது பாருங்களேன். சேறு தண்ணியில் எவ்வளோ மொட்டுங்க, நிறைய மொட்டு வீணாக போயிடுச்சு. இந்த ஒரு செடி போனதுக்கே நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒன்று விவசாயிங்களாம் நிலம் பார்த்தீங்களா, எவ்வளோ பயிருங்களாம் மழை தண்ணியில் அடிச்சு வீணாக போயிடுச்சு. தண்ணியில் நனைஞ்சி நெற்பயிரெலாம் அவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம அது வளர்க்குறவங்களுக்கு தான் அதோட இது தெரியும். கண்டிப்பாக விவசாயிங்களோட கஷ்டம் அது சொல்ல முடியாது. அதில் எவ்வளோ உழைப்பு இருக்குது அவங்களுக்கு. அதை நிலத்த உழுது, அதை பயிர் வச்சு அதை எடுத்துக்க, அதுக்கப்புறம் நட்டு அது வளர்ந்து நல்லா நெல் வச்சுருக்கோம். அந்த டைமில் தான் இப்போ மழை, பொங்கலுக்கெல்லாம் நிறையா அறுவடை பண்ணுவாங்க. அந்த டைமில் மழை வந்து அது அடிச்சுன்னு போனதால் ரொம்ப நஷ்டமாயிட்டிருக்கும் அவங்களுக்கு. கஷ்டமாக, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதுக்கு கரெக்டாக அவங்களுக்கு அது எவ்வளோ கிடைக்குமோ அதுக்கு தகுந்த இழப்பீடு கிடைக்குமா நமக்கு தெரியல. ஆனாலும் அது பெரிய இழப்பு தான். கரெக்டாக அறுவடை டைமுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மழை வெள்ளம் வந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு இந்த ஒரு செடிக்கே ரொம்ப இருக்குது. ஒன்று ரெண்டு பூ இருந்தாலும் இவ்வளோ மொட்டு பாருங்கள் வீணாக போயிடுச்சு. ஒரு மாதிரி கருப்பாயிடுச்சு பார்த்தீங்களா, அழுகுன மாதிரி. கரெக்டாக பூ வர சமயத்தில் எந்த ஒரு பொருளுமே நேரடி விவசாயிங்கிட்டேருந்து வாங்கினா கம்மி விலைக்கு தான் வாங்குவாங்க பேசி. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்கள், அது ஒரு கடைக்கோ இல்லை சூப்பர் மார்க்கெட்டோ எங்கேயோ போனதுக்கப்புறம் அதை பேக் பண்ணி அவங்க எவ்வளோ ரேட்டுக்கு விற்பாங்க. இதே ஒரு விவசாயி வந்து எடுத்துகிட்டு வந்து ஊருக்குள்ளே விற்றாங்கன்னா கம்மியாக கேட்போம். ஏங்க நிலத்துலேருந்து தானே எடுத்துகிட்டு வரீங்க, கம்மி விலைக்கு கொடுக்கலாமே, கடைக்கு போனால் ரேட் அதிகம்னு. ஆனால் விவசாயிங்கிட்டே நம்ம வந்து ரேட்டு நல்லா கொடுத்து தான் வாங்கணும். அவங்கக்கிட்ட பேரம் பேசக்கூடாது. ஏன்னா அதில் உழைப்பு அவங்க தான் போடுறாங்க, நிறைய உழைப்பு போடுறாங்க. நம்ம ஒரு பேனில் உட்காந்துட்டோ இல்லை பெரிய ஒரு மாலில் உட்காந்துட்டோ அதுக்கு நிறைய ரேட்டு வச்சுக்கணும், அதை போய் வாங்கி சாப்பிடுவோம். நல்லா எவ்வளோ ரேட்டு கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் ஒரு விவசாயிக்கிட்டேருந்து நம்ம நல்லா பேரம் பேசி கம்மி விலைக்கு வாங்குவோம். ஆனால் இனிமேல் அந்த மாதிரி செய்யக்கூடாது.
விவசாயிகளை போற்றுவோம், விவசாயம் காப்போம்.